வணக்கம் நட்புகளே, எழுத்தாளர் சுவாதி லட்சுமியின் யூடியூப் ஆடியோ நாவல்கள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஆர்ஜே கிருத்திகாராஜ். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கும் தொடர்ந்து கமெண்ட்ஸ் மற்றும் லைக்ஸ் தந்து ஆதரவு தருபவர்களுக்கும் எங்களது இதயம் நிறைந்த நன்றிகள். சப்ஸ்கிரைப் செய்யாத யாரும் கதை கேட்டுக்கொண்டிருந்தால் கொஞ்சம் சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு கதையை கேட்டு மகிழுங்கள் நட்புகளே. ஏதோ உங்கள் செவிகளை நிறைக்க அழகான ராட்சசியே அடிக்கரும்பாய் இனிக்கிறியே கதையிலிருந்து அடுத்த அத்தியாயம். அத்தியாயம் பதினேழு. பானுரேகாவிற்கு காலில் சின்ன மயிரிழை அளவில் எலும்பு முறிந்துவிட்டு இருக்க காலில் மாவு கட்டு போட்டு இருந்தார்கள். இடுப்பில் ஏற்பட்ட சுளுக்குக்கும் மருந்து கொடுத்து தினமும் பிசியோதெரபி கொடுக்க வேண்டும். ஆறு வாரங்கள் ஆகும். முழுவதுமாக எலும்பு கூடி சரியாக என்றுவிட்டு டிஸ்சார்ஜ் செய்துவிட்டனர். அனைவரும் தனி அறையில் ஓய்வெடுத்துக் கொண்டிருக்க ஸ்ரீ, கிரிஷ் மற்றும் குமுதா கையில் பல கவர்களுடன் வீட்டுக்குள் நுழைந்தனர். எதேச்சையாக வெளிவந்த ராகவி கடை பரப்பப்பட்டிருந்த அனைத்தையும் ஒரு பார்வை பார்த்துவிட்டு புதிதாய் இருந்த குமுதாவையும் பார்த்துவிட்டு, மம்மி உடம்பு முடியாம படுத்திருக்காங்க, சும்மா மீன் சந்த மாதிரி கூச்சல் போட்டுட்டு அமைதியா பேசுங்க என்று விட்டு கோபமாக உள்ளே செல்ல, ச்ச, திருந்தவே மாட்டா போல, எப்படி பேசிட்டு போறா என்று நினைத்த கிரிஷுக்கு அப்படி ஒரு ஆத்திரம் வந்தது. ஸ்ரீ மற்றும் குமுதாவின் முகம் வேறு ஒரு மாதிரி ஆகிவிட, பைரவி, பிள்ளைங்களா மூணு பேரும் சேர்ந்து வாங்கி வந்த பொருள் எல்லாத்தையும் எடுத்துட்டு மேலே போய் ஸ்ரீ ரூமை ரெடி பண்ணுங்க, நானும் அஞ்சு நிமிஷத்துல வந்துடுறேன் என்று அவர்களை அனுப்பியவர் ராகவி அறைக்கு சென்று, ராகவிமா, நீ ஹாஸ்பிட்டல் போயிட்டனால தான் உன்னை அவங்க கூட அனுப்ப முடியாம போயிடுச்சுடா. நாளைக்கே திரும்ப அத்தை உங்களை எல்லாரையும் மாலுக்கு கூட்டிட்டு போறேன், சரியாடா என்று கூற ராகவி, அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் ஆண்டி, நான் என்ன அந்த ஸ்ரீ பொண்ணு மாதிரி ஒண்ணு இல்லாதவளா? ஆமா, அது யாரு புது பொண்ணு என்று அலட்சியமாக பேசி விசாரிக்க ராகவியின் வயதுக்கு மீறிய மிஞ்சலான வார்த்தையில் பைரவி உண்மையில் அதிர்ந்து விட்டார். என்ன ராகவி இப்படி பெரிய பேச்செல்லாம் பேசுற? ஸ்ரீக்கு என்ன குறைச்சல்? அதை விட அது என்ன அந்த பொண்ணுன்னு மரியாதை இல்லாம சொல்ற? அவ இந்த வீட்டோட மூத்த மருமக, இனி மரியாதையா பேசி நடந்துக்கோ. அந்த சின்ன பொண்ணு பேரு குமுதவள்ளி, ஸ்ரீயோட சித்தப்பா பொண்ணு என்றார். அதற்கு ராகவி, எப்படி நடக்கணும் எப்படி நடக்கக்கூடாதுன்னு நீங்க ஒண்ணு எனக்கு லெக்சர் எடுக்க வேணாம். நியாயமா பார்த்தா நான் தான் இந்த வீட்டு பொண்ணு, நீங்க எல்லாம் தான் வெளியே இருந்து வந்தவங்க. சோ நீங்க முதல்ல என்கிட்ட மரியாதையா நடந்துக்க கத்துக்கோங்க என்றவள் மேலும், பேரப்பாரு பேரு குமுதவள்ளியா குமுதவள்ளி, குண்டான்னு பேர் வச்சிருந்தா அதுக்கு சரியா இருந்திருக்கும், நல்ல பெரிய சைஸ் பூசணிக்கா மாதிரி வளர்ந்திருக்கா என்று வேறு உதட்டை சுழிக்க எதற்குமே கோபமே படாத பைரவிக்கு அப்படி ஒரு கோபம் வந்துவிட்டது. நிமிடத்தில் அவரையே வேற்றாளாக்கி விட்டவள் அச்சிறு பெண்ணை போய் உருவ கேலி வேறு செய்ய, உங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு பாக்குறேன் ராகவி, இல்ல நடக்கிறதே வேறையா இருந்திருக்கும். நாக்குல கொஞ்சமும் நயமே இல்லாம எப்படி அனாவசியமா எடுத்தெறிஞ்சு பேசுற எல்லாரையும்? இந்த வயசுக்கு இந்த பேச்சு ரொம்ப அதிகம் ராகவி, நாக்கு அடக்கி பழகு, இல்ல ரொம்ப கஷ்டம் என்று விட்டு வெளிவந்து விட்டார்.
ம், இவங்க பெரிய இவங்க பெருசா வந்துட்டாங்க பேச, இவங்களோட நடிப்பெல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது என்ற ராகவி தன் போனில் மூழ்கிவிட்டாள். அன்று ஆரியனுக்கு அதிக வேலை பளு. ஒவ்வொன்றையும் அருகிலிருந்து பார்த்து முடித்தவன் வீடு வந்து சேர மணி இரவு பத்து. தன் காரை கரேஜில் விட்டவன் பாஸ்வேர்டு போட்டு கதவை திறந்து ரெமோவுடன் உள்ளே வர வீடே நிசப்தமாக இருந்தது. ஸ்ரீயை எப்படியோ சமாதானம் செய்திருந்த அரும்புரையன் தங்களின் வீட்டுக்கு கிளம்பிவிட்டிருந்தார். குமுதாவின் குடும்பமும் நேரமாகிவிட்டதால் ஆரியனை போனிலேயே விருந்திற்கு அழைத்துவிட்டு ஊருக்கு கிளம்பிவிட்டு இருந்தனர். யாருக்கும் தொந்தரவு அளிக்காத வகையில் மெல்ல படியேறி மேலே சென்ற ஆரியன் தன் அரைக்கதவை திறக்க அது கும்மிருட்டாக இருந்தது. ஸ்ரீ எங்க என்று நினைத்தவன் சுவிட்சை தட்ட அறை முழுக்க நொடியில் வெளிச்சம் பரவியது. அதில் தன் முன் தெரிந்த காட்சியில் ஆரியன் ஆச்சரியத்தில் மூழ்கி போனான். ஏதோ கார்ட்டூன் அறைக்குள் நுழைந்தது போல் இருந்தது அவனுக்கு. தன் கையையே ஒரு முறை கிள்ளி பார்த்து காண்பது நிஜம்தானா என்று உறுதிப்படுத்தி கொண்டான். அறையில் ஒரு பொருள் விடாது அனைத்தும் வெள்ளை நிறத்தில் இருந்து பிங்க் நிறத்திற்கு மாறியிருந்தது. நேற்று ஒரே ஒரு வார்த்தை தான் ஸ்ரீயிடம் உனக்கு பிடித்ததைப் போல் அறையை மாற்றிக்கொள் என்று இருந்தான். மொத்தமாக மாற்றிவிட்டு இருந்தாள். வெண்ணிற சுவர் முழுக்க பிங்க் நிறத்தில் பல டிஸ்னி இளவரசிகள் படம் ஒட்டப்பட்டிருக்க அதே இளவரசிகள் தான் படுக்கை விரிப்பு, தலையணை உறை, திரைசீலை போர்வை, மேஜை, நாற்காலி அனைத்திலும், ஏன் அலமாரிகள் மற்றும் குளியலறை கதவுகள் உட்பட ஆங்காங்கே பல பொம்மைகள் வேறு அமர்ந்து கொண்டிருந்தது. கீழே கால் மிதிக்க போடும் மிதியடி கூட புசு புசுவென பிங்க் வண்ணத்தில் மாறியிருக்க ஒவ்வொரு மாற்றமும் அவன் அறையில் உள்ள ஸ்ரீயின் வாசத்தை ஆரியனுக்கு நினைவுபடுத்த காலையிலிருந்து அதீத வேலைப்பளுவில் இறுகியிருந்த அவன் புருவங்கள் அப்படியே ஐஸ் கட்டியாய் இளகிவிட்டது. சோ ஸ்வீட் அண்ட் கியூட் என்று அவன் நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அவன் போனுக்கு பைரவியிடமிருந்து மெசேஜ். ஸ்ரீ நேரமாகிவிட்டதால் அவர்களின் அறையில் பேசியபடியே உறங்கிவிட்டதாக அனுப்பியிருந்தார். ஆரியன் ரெமோவை அவனுக்கான படுக்கையில் போட்டுவிட்டு ஏசியை ஆன் செய்துவிட்டு குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டான். அங்கும் ஸ்ரீ தன் வேலையை காட்டியிருந்தாள். இருவருக்குமான பிரஷ், டவல் என்று அனைத்தும் பிங்க் நிறத்தில். தன் பொருட்களையும் ஸ்ரீ மாற்றியிருப்பதை பார்த்து ஆரியனுக்குள் ஒருவித இதம் பரவி புது வகையான உணர்வை தந்தது. கணவனையும் தன்னுடைமையாக நினைத்து அல்லவா அவள் அவனின் பொருட்களையும் மாற்றியிருக்கிறாள். தன் குட்டி மனைவியின் உரிமையில் ரட்சிக்கப்பட்டான். காட், விட்டா இவ என் மேல கூட பிங்க் பெயிண்ட் அடிச்சு விட்டுடுவா போல என்று சுகமாக சலித்து கொண்டவன் அடுத்த பத்து நிமிடத்தில் குளித்து முடித்து வெளிவந்து துணி மாற்றும் அறைக்குள் சென்று இரவு உடைக்கு மாறி கீழே இறங்கி வந்தான். பைரவி, சூடா தோசை ஊத்தவா ஆரிமா என்று கேட்க, வேண்டாமா, சாப்பிட்டேன், செம்ம டயர்ட், தூங்க வேண்டிதான். சாரி, உங்க தூக்கத்தை டிஸ்டர்ப் செஞ்சுட்டேன், இனி சீக்கிரம் வந்துடுறேன் என்ற ஆரியன் சோபாவில் பைரவியின் மடியில் தலை வைத்து படுத்திருந்த ஸ்ரீயை அப்படியே தன் கரங்களில் ஏந்தி கொண்டு குட் நைட் மா என்று விட்டு வெளிவந்து மெல்ல ஒவ்வொரு படிகளாக ஏறத் தொடங்கினான். மனதில் எவ்வளவு சாப்பிட்டாலும் வெயிட் மட்டும் கொஞ்சமும் போட மாட்டேங்கிறா, லக்கி கேர்ள் என்று நினைத்து கொண்டான். அவனின் சிறு சிறு அசைவுக்கும் அவளின் கால் கொலுசில் இருந்த முத்துக்களும் மெட்டியில் இருந்த முத்துக்களும் சத்தம் எழுப்ப அம்மெல்லிய இசை மேலும் அவ்விரவை அக்கணத்துக்கு ஆரியனுக்கு ரம்யமாக்கி தந்தது. ஸ்ரீயோ தன் இரு உள்ளங்கையையும் இறுக்க மூடிக்கொண்டு தன் கணவனின் மார்பில் முகம் புதைத்து அவன் கரங்களின் தாலாட்டில் சுகமாய் மிதந்து கொண்டிருந்தாள். மகனின் செயலில் பைரவிக்கு அப்படி ஒரு திருப்தி. அவசரத்தில் பெரும் இக்கட்டில் நடத்தப்பட்ட திருமணம் மகன் எப்படி வாழ்வானோ என்று ஒரு அன்னையாய் பயம் கொண்டிருந்தவருக்கு அவன் செய்கை அத்தனை நிம்மதியை கொடுத்திருந்தது. அறைக்குள் வந்த ஆரியன் மெல்ல ஸ்ரீயை படுக்கையில் படுக்க வைத்துவிட்டு அவளின் போர்வையை விரித்து இடைவரை பொருத்திவிட அறையின் குளுமையில் அவளின் பட்டு மேனி விடுவிடுவென இளம் ரோஜா வண்ணத்தில் மாறிவிட்டது. கீழே விழுந்துவிட்ட அவளின் துப்பட்டாவை எடுத்து அருகில் இருந்த மேஜையில் வைத்தவன் படுக்கையில் தானும் அவள் அருகில் படுத்து தன் கண்களை மூடிக்கொண்டான். காலையில் எப்படியெல்லாம் அவனின் உணர்வுகளுடன் அவள் விளையாடி அவனை ஆட்டி படைத்து விட்டாள். அதை நினைத்தவனின் உடலில் பல ரசாயன மாற்றம். அவனின் இதய துடிப்பு கூட நொடியில் பல மடங்கு அதிகரித்து விட்டிருந்தது. காலை அவனின் டி அழைப்பில் அவள் அதிர்ந்து விழித்ததையும் அதன் பிறகு நடந்ததையும் நினைத்தவன் தனக்குள் ரகசியமாக சிரித்து கொண்டான். மீண்டும் தன் கண்களை தூங்கத் தோன்றாது திறந்து கொண்டவன் ஸ்ரீயின் புறம் திரும்பி படுத்து அவளை பார்க்கத் தொடங்கினான். அவளும் அவன் புறம்தான் திரும்பி படுத்திருந்தாள். இளம் நீல நிறச் சுடிதார் அவள் உடலை அழகாக தழுவி அணைத்து கொண்டிருக்க, அழகான வட்ட முகத்தில் அவளின் பிறை நெற்றியில் அவளின் கார்கூந்தல் கற்றைகள் அளவு கடந்து தவழ்ந்து கொண்டிருந்தது. அதற்கு இடையில் அவள் வகுட்டில் பளிச்சென்று இடம்பெற்று இருந்த குங்குமம் ஆரியனுக்கு இவள் உன் மனைவி என்று எடுத்துக்கோர தன் பார்வையை மெல்ல அவள் முகம் முழுக்க செலுத்தினான். புதிதாய் திருத்தப்பட்ட வில் போன்று நீண்டு வளைந்த புருவங்கள், அதற்கு நடுவில் மின்னலென வெண்ணிற கற்கள் பதித்த பொட்டு, அதன் கீழே குண்டு கண்கள் இமைகளுக்குள் இருந்தாலும் தன் தடத்தை காட்டியது. சிறு கூர் நாசி, அதில் ஒளிரும் ஒற்றைக்கல் மாணிக்க மூக்குத்தி, பஞ்சு கன்னங்கள், செர்ரிப்பழம் போல் சிவந்திருந்த சிறிதாய் செப்பு இதழ்கள், சங்குப்பூ போன்ற செவிமடல், அதில் ஊஞ்சலாடும் சிறு மாணிக்க கற்களை கொண்ட ஜிமிக்கி, அனைத்துமே ஒவ்வொரு விதத்தில் அழகாக மிளர்ந்தது. எதுவும் அவனின் தாபத்தை தூண்டவில்லை. மாறாக அவனின் ரசனை உணர்வைதான் அக்கணம் வரை தூண்டியிருந்தது. அதே ரசனையுடன் மேலும் அவன் தன் பார்வையை கீழ் இறக்க அவளின் பால் நிற கழுத்தில் வலதுபுறம் சிறு மிளகு அளவில் ஒரு மச்சம். அவன் கட்டிய புது மஞ்சள் கயிற்றை மீறி அது தன் இருப்பிடத்தை பளிச்சென்று அவனுக்கு காட்டியது. ஆரியனுக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. பிறந்த பொழுது அவளுக்கு அந்த மச்சமில்லை. அவள் மூன்றாவது படிக்கும் பொழுதுதான் திடீரென்று அவளுக்கு அது வந்திருந்தது. அந்த நாட்களின் நினைவுகள் அவன் கண்முன் வந்து சென்றன. அதே நினைவுடன் மேலும் தன் பார்வை கீழிறக்கியவன் பட்டென சுவர் பக்கம் திரும்பி படுத்து கொண்டான்.
அதே நேரம் அங்கு மதன் அரை போதையில், டே கார்த்தி, ஒரே வறட்சியா போயிடுச்சுடா இந்த வாரம் முழுக்கவே. போன வாரம் அந்த பொண்ணை அனுபவிக்கலான்னு கனவோடு இருந்தா எல்லாம் மண்ணா போய் அது கடைசியில மினிஸ்டர் மருமகளா அப்கிரேட் ஆனது தான் மிச்சம். தலை உடம்பெல்லாம் ஒரே சூடா இருக்குடா, எதுவும் பண்ணுடா என்று புலம்ப கார்த்திக், அந்த சுஷ்மாக்கு போனை போட வேண்டியதானடா, சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத என்று எரிந்து விழ மதன், ச்சே போடா, அது அதர பழசாகிடுச்சு, அது கூட ஒரே போரா இருக்கு மச்சி, ப்ளீஸ்டா உன்னோட புது விசிறி யாரையும் கூப்பிடுடா, பாண்டிச்சேரி போய் மஜா பண்ணிட்டு வரலாம், ப்ளீஸ் மச்சி கொஞ்சம் கன்சிடர் பண்ணுடா, நீயும் தானே இந்த ஒரு வாரமா டென்ஷன்ல இருக்க என்று கெஞ்ச கார்த்திக், புதுசு எதுவும் இப்ப வர அளவுல இல்ல மச்சி, இந்த ஜெயா கொடுத்த வேலையை முழுக்க கான்சென்ட்ரேட் பண்ணதுல வேற எதுவும் பண்ணலடா, ஆன்லைன்ல வேணா ஏதாவது ஒரு ஐட்டத்தை புக் பண்ணு, அது கூட பாண்டி போயிட்டு வரலாம் என்றான். மதன், ஐயா அதெல்லாம் வேலைக்காகாதடா, வெளியே சொல்ல முடியாத வியாதி எதுவும் வந்து போய் சேர்ந்துடுவோம், இப்பெல்லாம் நிறைய ரிஸ்க் வேண்டாம் என்றவன் தலையை சொரிந்தபடி, அந்த புது பொண்ணு அதான் அவங்க அம்மா தாலியை அறுத்துட்டு வந்தாளே அந்த மினிஸ்டர் தங்கச்சி பொண்ணு ராகவி, அதை கூப்பிடேன்டா, அதை மிரட்டதான் உன்கிட்ட ஆதாரம் இருக்கே, செமையா இருந்தாடா, ப்ளீஸ் மச்சி, ஹை கிளாஸ் ஃபிகரோட ருசியை தனிடா என்று அவன் ராகவிக்கு அடிபோட, நோடா அதையெல்லாம் இப்ப கூப்பிட முடியாது, அது ஒரு பொன் முட்டையிடும் வாத்து, அதுகிட்ட கறக்க வேண்டியது நிறைய இருக்கு, எல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் ஸ்டேஜ் தான் அதை கூப்பிடணும் என்று விட்டான். அதற்கு மதன், போ மச்சி, எல்லாரும் வீக்கெண்ட் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்றானுங்க என்று சோக கீதம் வாசிக்க, சை அழுது ஒளியாதடா, நானே அந்த ஊட்டி எஸ்டேட் நழுவுன டென்ஷன்ல இருக்கேன், கடைசியா தரேன்னு சொன்ன பணத்தை கூட அந்த ஜெயா தரல, ஃபோன் போட்டாலே எரிஞ்சு விழறான். சரி அந்த திவ்யா பொண்ணு ஓகேவா சொல்லு, அதை வேணா கூப்பிடுறேன், அதுக்கும் ஏதாவது காரணம் சொன்னனா நேரா சுடுகாட்டு கூட்டிட்டு போய் இருக்க காண்டில உன்னை எரிச்சிட்டு வந்துடுவேன் என்று கத்த முதலுக்கே மோசமாகிவிடும் போல என்று நினைத்த மதன், சரி சரி டென்ஷன் வேணாம் மச்சி, அந்த திவ்யாவே கூப்பிடு, ராகவி இல்லைனா திவ்யா அட்ஜஸ்ட் செய்துக்கிறேன் என்று விட்டான். நீண்ட நாட்களுக்கு பிறகு தன் வீட்டில் நிம்மதியாக படுக்கையில் விழுந்து தன் கண்களை மூடி உறங்கத் தொடங்கியிருந்த திவ்யாவின் போன் அடிக்க ஆரம்பித்தது. தூக்கம் கலைந்து எழுந்து எடுத்து பார்த்தவளின் அடிவயிறு பயத்தில் பதறி துடித்தது. அவள் கரங்கள் நடுக்கம் கொண்டது. அழைப்பை ஏற்று பேசும் தைரியம் அவளுக்கு சற்றும் இல்லை. இரண்டு மூன்று முறை அழைத்த பிறகு அவளின் வாட்ஸ்அப்புக்கு ஒரு பான் சைட் லிங்க் வந்து சேர்ந்தது. அந்த லிங்கை விரல்கள் நடுங்க திறந்து பார்த்தவள் உயிருடன் செத்து மடிந்தாள். அவளுடன் அவர்கள் நான்கு பேரும் இருந்த வீடியோவை சிறிதளவு மார்பிங் செய்து கார்த்திக் இரண்டு மாதங்களுக்கு முன்பே பான் சைட்டில் வெளியிட்டு விட்டிருந்தான். அத்தனை லட்சம் மக்கள் அவளின் நிர்வாண உடலை அக்காமுகன்கள் புசிப்பதைக் கண்டு ரசித்திருந்தனர். ஒருவருக்கும் அவள் பட்ட வலிகள் தெரியாது. தன் மீது படிந்த சேராக கார்த்திகை நினைத்து அவள் கழுவிவிட்டு தன் வாழ்க்கையை வாழ நினைத்தால் அவனோ அவளின் காலை சுற்றிய விஷ நாகமாய் அவளை எங்கும் நகரவிடாது செய்துவிட்டான். ஒழுங்கா போனை எடுத்து பேசு, இல்ல உன் மூஞ்சி தெரியற மாதிரி அப்லோட் பண்ணி அடுத்த நிமிஷமே உன் அப்பாவுக்கு ஒரு லிங்க் அனுப்பி வைப்பேன் என்று கார்த்திக் மெசேஜ் அனுப்பிவிட்டு மீண்டும் அவளுக்கு அழைக்க ஆரம்பிக்க பதறி போய் உடனே அவன் அழைப்பை ஏற்றியிருந்தாள்.
இரவு முழுக்க பொட்டு தூக்கம் தூங்காது கழித்த திவ்யா மறுநாள் ஞாயிறு காலை விடிந்ததும், அம்மா போன வாரமே மண்டே முடிக்க சொல்லி ஒரு அசைன்மெண்ட் கொடுத்திருந்தாங்க, மறந்துட்டேம்மா, இப்பதான் ஃப்ரெண்டு மெசேஜ் பண்ணா, காலேஜில் தான் புக் இருக்கு என்று விட்டு வீட்டிலிருந்து கிளம்பி விட்டாள். அவள் ஆரம்பத்தில் சொன்ன ஒரு பொய் அவளை மொத்தமாக சிதறடித்து மீண்டும் மீண்டும் பொய் பேசும் நிலைக்கு தள்ளிவிட்டது. தான் அறிந்தும் அறியாததும் செய்த தவறுக்கான பலனை அனுபவிக்க தன் பயணத்தை பாண்டிச்சேரி நோக்கி தொடங்கினாள் திவ்யா. அச்சின்னஞ்சிறு கிளிக்கு என்றுதான் விடிவு காலம் வருமோ? இங்கு காலையில் உணவு மேஜையில் கலைவாணன், இங்க நம்ம வீட்லயே கால் சரியாகிற வர நீ இருமா பானு, அங்க யாரு உன்னை பாப்பாங்க, மாப்பிள்ளையும் ராகவியும் இங்கிருந்தே வேலைக்கும் காலேஜுக்கும் போயிட்டு வரட்டும் என்று கூற, உடனே பானுரேகாவின் கணவர் கனகவேல், இல்ல மச்சான், இங்கிருந்து ஆபீஸ் வர போயிட்டு வரணும்னா எனக்கு முடியாது, ரொம்ப லேட் ஆகும் என்றார். ராகவியும், ஆமா மாமா, எனக்கும் அவ்வளோ தூரம் காலேஜ் போயிட்டு வரணும்னா டயர்ட் ஆகிடும், சோ நோ வே என்றவள் மெல்ல வாய்க்குள், இவங்க போயிட்டு ஒழுங்கா நடக்காம விழுந்து வாரினதுக்கு எனக்கு எதுக்கு பனிஷ்மெண்ட் என்று வேறு முணுமுணுத்து கொள்ள, அடிபட்ட தன் மகளின் மீது மாப்பிள்ளையும் பேத்தியும் வைத்திருந்த பாசத்தை நேரில் பார்த்த ரங்கநாயகி, உனக்கு உடம்பு சரியாகிற வர நான் வந்து உன் கூட தங்கி உன்னை பாத்துக்கிறேன் பானு, யாரும் அவங்களோட சுகத்தை இழக்க வேணாம் என்று நற்கென்று ஒரு கொட்டு இறுதியில் வார்த்தையால் வைத்துவிட்டு பைரவி மற்றும் கலைவாணனிடம், நீங்க இங்க மீதி இருக்க ரிசப்ஷன் வேலையை பாருங்கப்பா என்று விட்டு அன்று மாலை அவர்களுடன் புறப்பட முடிவெடுத்து விட்டார். ஆரியன் ஸ்ரீவள்ளியின் திருமண வரவேற்பு விழாவுக்கு இன்னும் ஒரு மாதத்துக்கும் மேல் இருந்தது. அதற்கான வேலைகளும் அனைத்தும் கான்ட்ராக்ட்காரர்களின் பொறுப்பில் விட்டு இருக்க இவர்களுக்கு அழைப்புதல் கொடுப்பது தவிர வேற எந்த வேலையும் இல்லை. மறுநாளில் இருந்து ஸ்ரீ கல்லூரிக்கு செல்வதால் அன்று ஞாயிறு வீட்டிலேயே எளிமையாக அவளுக்கு மஞ்சள் கயிற்றை பிரித்து பொன் சரடில் தாலியை கோர்த்தனர். கண்ணை உறுத்தாத வகையில் காலேஜுக்கு ஏற்ற வகையில் மெல்லிய அதே சமயம் கெட்டியான சரடாக பார்த்து பைரவி வாங்கி வந்திருந்தார். மயில் கழுத்து பச்சை மற்றும் நீல நிற கலவையிலான மெல்லிய பட்டு புடவையை ஸ்ரீக்கு கட்டிவிட்ட பைரவி அதற்கு ஏற்ப சிறு சிறு நகைகளை போட்டு தலையில் நான்கைந்து முழம் குண்டு மல்லிகை வைத்து அழைத்து வந்து ஹாலில் போடப்பட்டிருந்த சேரில் அமர வைக்க கிருஷவ் அனைத்தையும் தன் கேமராவில் பதிவு செய்து கொண்டிருந்தான். அனைத்தும் தயாராக இருக்க விடுவிடுவென வேலைகள் நடந்தது. பானுரேகா தன் அறையில் முடங்கிவிட ராகவி பெயருக்கு அங்கு அமர்ந்திருந்தாள். ஆரியன் கொடுத்த டிராக்கரையும் உருக்களுடன் சேர்த்து சரடில் கொறுத்து முடித்தவர்கள் ஆரியனையும் ஸ்ரீ அருகருகே அமர வைத்து அவர்கள் இருவருக்கும் சேர்த்து நலங்கு வைத்து அவன் கையில் தாலி செயினை கொடுத்து அவள் கழுத்தில் அணிவித்து விட சொல்ல ஆரியனின் கரங்கள் மிக இயல்பாய் அவளின் பின்கழுத்தில் படர்ந்த சடையை தூக்கிவிட்டு தாலி சரடை சரியாக போட்டுவிட ஆரம்பித்துவிட ஸ்ரீக்கு தான் மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. கிட்டத்தட்ட அவளை அவன் இரு கரங்களும் சிறையெடுத்த நிலை. ஆரியனின் ரோமங்கள் நிறைந்த கரம் அவளின் செவி மடல்களையும் பின் கழுத்தையும் தீண்ட, ஐயோ, என்ன இது, இவ்வளோ கிட்ட வந்துட்டான் என்று பதறியவளின் உடலில் இருந்த அனைத்து ரோமங்களும் அதிர்ச்சியில் சிலிர்த்து கொண்டு தன் ஒற்றை காலில் நின்று இருந்தது. ஆரியன் மீதிருந்து வரும் அவனின் சுகந்தத்துடன் கலந்த பர்ஃப்யூம் மணம் வேறு அவளை ஏதேதோ செய்வது போல் இருந்தது. அவளால் ஏனோ அக்கணம் கொஞ்சமும் இயல்பாய் இருக்க முடியவில்லை. காரணம், அவள் மனம் ஆரியனை ஆணாக பார்க்க தொடங்கிவிட்டதா, இல்லை அவள் தன் பெண்மையை உணரத் தொடங்கிவிட்டாளா என்பது கடவுளுக்கு தான் வெளிச்சம். நொடிக்கு நொடி அவளை தீண்டிய ஆரியனின் அலை அலையான மூச்சுக்காற்று அவளின் அடி வயிற்று சதைகளை உணர்வுகளின் வேகத்தில் உள்வாங்க வைத்திருந்தது. தன் கீழுதட்டை அழுந்த கடித்தவள் திரு திருவென முழித்தபடி ஆரியனை பார்த்து லேசாக நெளியத் தொடங்க அதை உணர்ந்த ஆரியன், என்னை மட்டும் அப்பப்ப கட்டி பிடிச்சு அங்க இங்கன்னு தொட்டு மேலே ஏறி படுத்துன்னு கொடுமைப்படுத்தும் போது மட்டும் இவளுக்கு ஒன்றும் தெரியாது, இப்ப மட்டும் முழிக்கிறத பாரு திருட்டு கேடி என்று நினைத்தவன் இதழோரம் சிறு புன்னகை. போனால் போகிறது என்று அவன் உடனே விலகி கொள்ள கேமரா லென்ஸ் வழியே ஸ்ரீயை பார்த்த கிரிஷ், இவ என்ன ஏதோ காலேஜ்ல வைவாக்கு உட்காந்துருக்க போல உட்காந்துருக்கா, கொஞ்சமாச்சும் சிரிக்கிறாளா பாரு என்று நினைத்து கொண்டான். அருகில் இருந்த பெண்மணி குங்கும கிண்ணத்தை ஆரியன் முன்பு நீட்ட அதை தன் நடுவிரலில் எடுத்த ஆரியன் அவள் நெற்றியில் முதலில் வைக்க அவர் மாங்கல்ய மேலேயே வைங்க தம்பி என்று கூற ஸ்ரீயின் தொண்டைக்குழி மேலும் கீழும் திபு திபுவென ஏறி இறங்கத் தொடங்கியது. ஐயோ என்று நினைத்தவளின் மார்பின் மத்தியில் தொங்கிக் கொண்டிருந்த மாங்கல்யத்தை ஆரியனின் கரம் தீண்டவர அவளின் இருதயம் மத்தளம் கொட்ட ஏறி இறங்கும் அவளின் மார்பின் அசைவில் அவளின் சீரற்ற மூச்சை உணர்ந்த ஆரியனின் விரல் அவளை சிறு நூல் இழை அளவுக்கு கூட தீண்டாது குங்குமம் வைத்துவிட்டு விலக அந்நொடி ஸ்ரீயிடமிருந்து அவளை மீறி ஒரு நிம்மதி பெருமூச்சு பெரிதாக வெளிவந்துவிட்டிருந்தது. அவளின் கண்களை நேருக்கு நேர் பார்த்த ஆரியனின் கண்கள் லேசான குறும்புடன், what happen, ஏன் இந்த பெருமூச்சு ஸ்ரீவள்ளி என்று கேட்க சடுதியில் ஸ்ரீயின் முகத்தில் கலவரம். அது புழுக்கமா என்று காரணம் சொல்ல வந்தவள் வீடு முழுக்க பரவியிருந்த ஏசியின் குளுமையில் பட்டென்று தன் பேச்சை நிறுத்திவிட்டு வேறு பதில் யோசிக்க, ம் சரியா கேட்கல, என்ன சொன்ன என்று ஆரியன் விடை அறிந்தும் விழா கண்டனாக அவளிடம் வினா எழுப்ப, அச்சோ என்ன இந்த மூலவிங்கியோட பார்வையே ஏதோ சரியில்லாத மாதிரி இருக்கே, நம்ம எதுவும் கலாய்க்கிறானோ என்று நினைத்த ஸ்ரீ, அது அதுவே வந்துடுச்சு ஏன் தெரியல என்றவள் பட்டென தன் பார்வையை விலக்கிக் கொண்டு வேறு புறம் திரும்பிவிட அவள் கண்களில் எதையோ தேடிய ஆரியன் அது கிடைக்காது போக அவனும் அவளை விட்டுவிட்டான். இதற்கே நேரம் மதியத்தை நெருங்கியிருந்தது. பிறகு வந்தவர்களை கவனித்து அனுப்ப பானு குடும்பம் கிளம்ப என்று அந்த நாளே ரெக்கை கட்டி பறக்கத் தொடங்கியது. ஒரு நிமிடம் கூட ஒரு இடத்தில் அமராது பத்து மாத குழந்தையைப் போல் புடவையில் தத்தி தத்தி தன் ஒவ்வொரு அடியனையும் எடுத்து வைத்து அங்கும் இங்கும் ஸ்ரீ அலைந்து கொண்டு இருக்க அரும்புரை மற்றும் கலைவாணனுடன் ஹாலில் அமர்ந்திருந்த ஆரியனின் கண்கள் அவனை மீறி அவளையே வட்டமிட்டது. ஒரு புறம் ஸ்ரீ அவளின் மெல்லிய உடலில் இருந்து நழுவுவது போல் இருக்கும் இடுப்பு பக்க புடவை மடிப்பையும் மறுபுறம் ஜாக்கெட்டின் மேல் மாராப்பின் ஓரத்தையும் சரியாக உள்ளதா என்று பார்த்து பரிசோதித்து இழுத்து விட்டபடியே இருக்க, இப்படியே ஒரு நிமிஷம் ஓயாம நடந்துகிட்டே இருந்தா எங்கிருந்து இவளுக்கு உடம்பு வைக்கும்? புடவை தான் ஒரு இடத்துல எப்படி ஒழுங்கா நிற்கும் என்று நினைத்த ஆரியன் பட்டென தன் சிந்தனையின் போக்கை உணர்ந்து காட் என்று உடனே தன் பார்வை அவளில் இருந்து பிரித்து கொண்டான். நேற்று காலையில் இருந்தே அவன் மனம் தள்ளாடத் தொடங்கியிருந்தது. நடந்து முடிந்த திருமணமும் அதைத் தொடர்ந்து நடந்த சடங்குகளும் பேச்சுவார்த்தைகளும் வாழ்க்கை முறை மாற்றமும் இயல்பாய் இருவருக்குமே தாங்கள் கணவன் மனைவி என்ற எண்ணத்தை மனதில் பதிய வைத்திருக்க, அதைத் தொடர்ந்து ஆரியன் இயல்பாய் தன் உரிமையை ஸ்ரீ மீது செலுத்த ஆரம்பித்து இருந்தான். ஸ்ரீக்கும் புகுந்த வீடு, புது ஆட்கள் போன்ற பயங்கள் எதுவும் இல்லாமல் பிறந்தது முதல் பழகிய ஆட்கள் என்பதால் மிக எளிதாக தன்னை ஆரியன் வீட்டில் பொருத்தி கொண்டிருந்தவள் ஆரியனை பார்க்கும் பொழுது மட்டும் தத்தளித்துக் கொண்டிருந்தாள். இனி அவன்தான் தன் கணவன் என்று அனைத்தும் அவளுக்கு புரிந்திருந்தாலும் ஏன் அவனுக்காக என்று அவள் யோசித்து முடிவெடுக்கும் அளவில் இருந்தாலும் கூட அவளால் ஆரியனுடன் ஐந்து நிமிடம் கூட இயல்பாய் நேரம் செலவிட முடியவில்லை. அதிலும் இரண்டு மூன்று முறை வேறு எடக்கு மடக்காக அவனிடம் வாய்விட்டு மாட்டியிருக்க அவன் கண்களை கூட நேர்கொண்டு அவளால் பார்க்க முடியவில்லை. இதில் பெண்களுக்கே உண்டான கூச்ச உணர்வுகள் வேறு அவளிடம் டன் கணக்கில் கொட்டி கிடக்க ஆரியன் அருகில் வந்தாலே போதும் அவள் மனம் அவளை மீறி காரணமே சொல்லாது நிலை கொள்ளாது தவிக்க தொடங்கி விடுகிறது. கடந்த நாட்களில் ஆரியனும் ஸ்ரீ அவன் அருகில் இருக்கும் பொழுதெல்லாம் அவளின் முகம் பட்டென பூசிக்கொள்ளும் செம்மையில் அவளின் கூச்சத்தை உணர்ந்துதான் இருந்தான். அதற்காகத்தான் ஆரியன் அவள் படிப்பு முடியும் வரை அவள் வளர்வதற்கான நேரத்தை கொடுக்க முடிவு செய்திருந்தான். அதைவிட பைரவி திருமணத்திற்கு அவளிடம் சம்மதம் கேட்டபொழுது அவளின் அவன் மீதான தவறான புரிதலையும் ஏன் மனமுதிர்ச்சியற்ற அவளின் பதில் பேச்சுக்களையும் கேட்டு இருந்தவன் அவளுக்காக தன்னை நிறைய மாற்றிக்கொண்டிருந்தான். அதன்படிதான் முடிந்த அளவு அவளிடம் அவன் பொறுமையாக பேச ஆரம்பித்திருந்தான். நாளாக நாளாக மெச்சூரிட்டியும் வந்துவிடும், மாறுவாள் என்று சரியாக அவளை கணித்து வைத்திருந்தவன் தன்னுடைய மாற்றம் எதையுமே கவனிக்க தவறியிருந்தான். அன்று உண்மையில் அரும்பொறையனின் நிம்மதிக்காகவும் சிவானி தன்னை கேட்ட தரமற்ற கேள்விகளை ஸ்ரீ என்றுமே தன் வாழ்வில் எதிர்கொள்ளும் நிலைக்கு சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவும் தான் ஆரியன் ஸ்ரீயுடனான திருமணத்துக்கு சம்மதம் கூறியிருந்தான். ஒரு காலத்தில் திருமணத்திற்கு தனக்கு பார்க்க வேண்டிய பெண் இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்று பல விதிமுறைகளை போட்ட ஆரியனின் மூளை இன்று என்ன ஆனதோ? அவன் நினைத்த அனைத்திற்கும் நேர்மாறான திருமணத்தை இன்று அவன் மனமே விரும்பி முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு விட்டிருந்தது. ஒரே ஒரு வினாடி கூட அவன் இதயம் சிவானியை தவற விட்டதில் தவிக்கவில்லை. மாறாக கடந்த இரண்டு மாதங்களாக அவன் மனதில் இருந்த பாரம் அனைத்தும் இறங்கிய நிம்மதி உணர்வுதான்.
அன்று மாலை அரும்பொறையன் கிளம்பும் முன்பு மறுநாள் பிள்ளையாருக்கு அபிஷேகம் கொடுத்திருப்பதாக கூற பைரவி, அப்படி அண்ணா, நாளைக்கு காலையில் எத்தனை மணிக்கு என்று விசாரித்தவர் முடிந்தால் காலை வருவதாக கூறி அவரை அனுப்பி வைத்தார். அன்று இரவு வீட்டில் பைரவி, கிரிஷ், ஆரியன், ஸ்ரீ மட்டுமே. கலைவாணனும் கட்சி பணியாக கிளம்பிவிட்டு இருந்தார். இரவு உணவு முடிய பைரவி, குட்டிமா, நாளையிலிருந்து நீங்க காலேஜ் போக வெள்ளனையே எழுந்துக்கணும்ல, போயிட்டு படு. டே கிரிஷ், நீயும் தான். இப்பவே பேக்ல எல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க, காலையில நீங்க கோவிலுக்கு போயிட்டு காலேஜ் போகணும் என்று அனுப்பி வைக்க ஆரியனும் ஸ்ரீயும் ஒன்றாக படியேறினர். இதில் ரெமோ அவளையே வைத்த கண் வாங்காது பார்த்தபடி வர ஆரியன் பார்க்காத வகையில் அவனை பார்த்து தன் உதட்டை சுழித்து சுழித்து காட்டி ஸ்ரீ ரெமோவை வெறுப்பு ஏற்ற பதிலுக்கு ரெமோவிடமிருந்து ஒரே ஒரு குறைப்பு சத்தம்தான். ஸ்ரீ அத்துடன் கப்சிப் அடங்கிவிட்டாள். நேற்றே ஸ்ரீ ரெமோவுக்கு பயந்துதான் பிளான் போட்டு பைரவி அறையிலேயே பேசியபடியே தூங்கிவிட்டு இருந்தாள். காலை தங்களின் அறையில் இருந்து கண் விழித்தவள் எப்படி என்று அதிர்ந்து முதல் வேளையாக கீழே ஓடி சென்று பைரவியிடம் விசாரிக்க, ஆரி தாண்டா வந்து உன்னை தூக்கம் கலையாம உன்னை தூக்கிட்டு போனா, கவலைப்படாத, இனி சீக்கிரம் வந்துட்டேன்னு சொல்லிட்டான் என்று இருக்க, இனி ஆரியின் அறையில்தான் தனக்கு தூக்கம் போல தப்பிக்க முடியாது என்பதை புரிந்து கொண்டாள். அறைக்குள் வந்ததும் ஆரியன், எனக்கு கொஞ்சம் ஸ்டாக் ஒர்க் இருக்கு, அதை முடிச்சுட்டு வரேன் ஸ்ரீ. ஆஃபீஸ் விஷயமா ஃபோன் வேற பேசுகிற வேலை இருக்கு, நீ படி, இல்லை டயர்டாக இருந்தால் படுத்துக்கோ. உன் முகம் கூட கொஞ்சம் டல்லாக இருக்க மாதிரி தான் இருக்கு, வேணா ஃபோன் எதுவும் பார்த்துட்டு இருக்காத என்று விட்டு அவன் டிவி அறைக்குள் சென்றுவிட புதிதாக ஆரியன் வாங்கி போட்டிருந்த ஸ்டடி டேபிளில் தன் புத்தக பையை எடுத்து வெளியே வைத்து நான்கு பக்கம் புரட்டிய ஸ்ரீக்கு மொத்த படிப்பே மறந்துவிட்டு இருந்தது. என்ன இது, இதெல்லாம் போன ஜென்மத்துல எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு என்று நினைத்தவளுக்கு லைனாக தொடர்ந்து கொட்டாவி வந்து அதில் அவளுக்கு வாய்வலி வந்ததுதான் மிச்சம். மணியும் இரவு எட்டை கடந்துவிட்டு இருக்க கொண்டு வந்திருந்த காம்ப்ளானை குடித்தவள் எப்பொழுதும் போல் உடை மாற்றிக் கொண்டு வந்து பட்டையை போட்டுக்கொண்டு படுத்து விட்டாள். ஐந்து நிமிடம்தான் சென்று இருக்கும். தனியாக படுத்திருந்தவளுக்கு திடீரென பயமெடுக்க பட்டென எழுந்து விட்டாள். ஆரியனை சென்று அழைக்கலாம் என்று நினைத்தவள் உடனே, வேணாம் வேணாம், நம்ம கெத்து சுத்தமா போயிடும், அதை விட அந்த ரெமோ பையன் வேற இருக்கான் என்ற முடிவுடன் தன் போனை எடுத்து அதில் யூடியூபில் ஆஞ்சநேயர் மந்திரம் ஒன்றை சத்தமாக ஒலிக்க விட்டுவிட்டு தன் புது பொம்மை சகாக்கள் சூழ மீண்டும் படுக்கையில் விழுந்தவள் ஜெய் ஆஞ்சநேயா ஜெய் ஆஞ்சநேயா என்று ஆழ்மனதில் இருந்து வேண்டியவள் அப்படியே தன்னை அறியாது தூங்கிவிட்டாள். இடையில் போன் பேசியபடியே லேப்டாப் சார்ஜரை எடுக்க வந்த ஆரியன் மந்திரம் ஓடும் சத்தத்தில் என்னடா இது என்று படுக்கை பார்க்க பார்த்தவன் சத்தமாக சிரித்து விட்டான். லைனில் இருந்த ஆரியனின் பிஏ, என்ன சார் நைட் நேரத்துல வீட்டில் எதுவும் சிறப்பு பூஜையா? நான் வேணும்னா காலையில சீக்கிரம் ஆஃபீஸ் வந்துடுறேன், அப்ப டிஸ்கஸ் பண்ணிக்கலாம் சார் என்று மந்திர சத்தத்தில் வினவ தன் மனைவியின் லீலைகளை என்னவென்று வெளியில் சொல்வான் ஆரியன். ஸ்ரீ நினைத்த அதே கெத்து பற்றி நினைத்த ஆரியனும், எஸ் எஸ் ஷியாம், ரொம்ப சிறப்பு பூஜை தான், பட் இந்த ப்ராஜெக்ட் பத்தி இன்னைக்கே பேசி முடிச்சிடலாம் என்று சமாளித்தபடியே டிவி அறைக்குள் சென்று விட்ட பணியை தொடர்ந்தான்.
அனைத்தும் முடிய இரவு படுக்கைக்கு வந்தவன் ஏசியை எப்பொழுதும் போல் நன்றாக குறைத்து வைத்துவிட்டு ஸ்ரீயின் போனையும் நிறுத்திவிட்டு அவர்கள் இருவருக்கும் இடையில் அவள் அவனை நெருங்கி வந்து கட்டிக்கொள்ள தடையாக இருந்த பொம்மைகள் அனைத்தையும் தூக்கி அந்த பக்கம் போட்டுவிட்டு படுத்துக்கொண்டான். கதையில் அடுத்து என்ன நடந்தது என்பதை அடுத்த பதிவில் பார்ப்போம் நட்புகளே. இதுவரை தொடர்ந்து கதையை கேட்ட அனைவருக்கும் எங்களின் நன்றிகள் பல. தொடர்ந்து கதையை கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நோட்டிஃபிகேஷன் பெற பெல் ஐக்கானையும் தட்டிவிடுங்கள். அப்படியே லைக் அண்ட் கமெண்ட்டும் செய்துவிடுங்கள். ஆசிரியர் உங்களின் கருத்துக்களை காண காத்து கொண்டிருக்கிறார். சேனலில் தொடர்ந்து கதை வர சப்ஸ்கிரைபர்ஸ் மிகவும் தேவை நட்புகளே. எனவே சிரமம் பாராது சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிடுங்கள். நன்றி.